அது ஒன்றா இரண்டா என்ன செய்தான்?
ஆமா. ஆ ஆஹா.
குளிக்கும் போல அந்தானிலே இந்தா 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 ஏறி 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 குளிக்கும் போது அந்தானிலே கூர்வசியை நாட்டி வைத்தான். குளிக்கும் போது அந்தானிலே கூர்வசியை நாட்டி வைத்தான். கூர்வசியை நாட்டி வைத்தான். எப்படியே குளிக்கின்ற குளத்திலே ஊர்வசியை நாட்டினான்.
ஆமா. என்னயா வாய்மா ஆ.
ஊர்வசி என்று சொல்லக்கூடியது விஷம் பொருந்திய ஊசி.
ஓஹோ.
அந்த ஊசியின் முனையிலே விஷத்தை வைத்தான்.
ஆ. ஆமா.
இப்பேற்பட்ட பாண்டவர்களே பீமன் வருவான், ஓடி வந்து குளத்திலே குதிப்பான்.
ஓஹோ. ஆ. சூப்பர்.
அந்த ஊசி அவன் உடலில் ஏறி ஊசியில் இருக்கிற விஷம் அவன் உடம்புல போய் இறந்து விடுவான் அப்படின்னு அவனுடைய எண்ணம் கெட்ட எண்ணம்.
விஷயம் ஏடி. ஆ. ஆமா. செத்துருவான். ஓஹோ. ஆட பாவி. ஆ.
கெடுவான் கேடு நினைப்பான்.
கேடு செய்தாங்க.
எப்படியே அவன் அவன் எண்ணம் தான் அவன் அவனை கெடுக்கும்.
ஆ. கண்டிப்பா அவனே தான் அழியும். மற்றவங்க கிடையாது.
நீ நல்லதை நினைச்சு பாரு, உனக்கு நல்லதுதான் நடக்கும்.
ஓஹோ.
நீ கெட்டதை நினைச்சா உனக்கு கெட்டது நடக்கும்.
கண்டிப்பாங்க. கெட்டுதான் இருக்கும். ஆமா.
அது போலவே அப்பேற்பட்ட படுபாவி துரியோதனன் எங்களை கொல்வதற்காகவே குளிக்கின்ற குளத்திலே ஊர் வச்சியை நாட்டினான்.
ஓஹோ. ஆ. ஆமா. ஆ. நாட்டினான்.
உண்ணக்கூடிய உணவிலே விஷத்தை வைத்தான்.
ஓஹோ. இதான் ஆ.
படுக்கின்ற அறையிலே பாம்பை விடுத்தான் படுபாவி.
என்னடா வாயுமா போறான்.
அது மட்டுமா, அரசு மாளிகை ஏற்படுத்தி ஐவர் ராஜாக்களையும் தாயாக விளங்கக்கூடிய குந்தமா தேவியும் ஆறு தரத்தாரையும் தீயிட்டு கொளுத்தினான்.
ஆ. ஓஹோ. ஆ. ஆமா. ஏயோ. அதான் ஓ. படு படு. அப்படிதான் அப்படிதான் படு.
ஆறு தரத்தாரையும் தீயிட்டு கொளுத்தினான்.
ஆ. ஓஹோ.
அதில் தப்பி பிழைத்தோம்.
ஆ.
நல்ல முறையோடு இடும்பாவனம் சென்றோம்.
ஆமா. ம்.
இடும்பா சூரனை மடித்து இடும்பாவதியை திருமணம் செய்தோம்.
ஒன்று. ஓஹோ.
இடும்பாவதியை திருமணம் செய்து யாரு கட்டுவார் கட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணனை பெற்றெடுத்து இடும்பாவனத்தில் விடுத்து ஏத்திரகிரி சென்றோம்.
ம். யாரு? ஒரு பிள்ளை. ஆமா. ஓஹோ. ஆ.
ஏத்திரகிரி சென்று யாரு முன்னூத்தி மங்கலத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் சுகவாழை கொடுத்தோம்.
ஆமா. ஆஹா. ஆமா.
எப்படி ஏத்திரகிரி ஆளக்கூடிய பகாசுரன், அந்த பகாசுரனை வதைத்து மக்களுக்கு பிராமண மக்களுக்கு சுகவாழ்வு கொடுத்தோம்.
எப்படிங்க? ஆமா. ஓஹோ. ஆ. சுகவாழ்வு கொடுத்தீங்க. ஆமா.
தம்பியாக விளங்கக்கூடிய ஆனால் அழகன் அர்ஜுன பெருமான் பாஞ்சாலபுரிக்கு சென்று நல்ல முறையோடு வில்லை வளைத்து திரௌபதா தேவியை திருமணம் செய்தார்.
ஓஹோ. அழகே. ஆ. சென்று. ஆ. சென்று. ஆமா.
திருமணம் செய்து ஐந்து தரத்தாரும் அந்த திரௌபதா தேவி மணந்து நல்ல முறையோடு வந்தோம்.
செய்து. ஓஹோ. ஆ. ஆமா. ஆ, குறைபாடு இல்லை.
என்னடா இது, ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது என்ன?
ஆ. என்னங்க?
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு அப்படின்னு நமக்கு வீடு வேணும்.
உணவு, உடை, இடம். ம். ஆமா.
ஒரு கணவன் ஒரு மனைவி இருந்தாலே அவங்களுக்கு வீடு வேணும்.
ஆ. ஆமாங்க.
நாங்கள் ஐந்து கணவன் ஒரே மனைவி, எப்படி இருப்பது?
ஓஹோ. ஆ.
என் தாய் வேற அப்படி என்று அந்த துரியோதனிடம் சென்றோம்.
ஆ. ஓஹோ. சென்று.
யாரு அவரு?
ஆ.
பங்காளியாச்சு.
ஆமா.
அது யார் சொத்து கேட்கிறோம்?
ஆஹா.
உன் சொத்தையா கேட்கிறோம்?
இல்லையே.
எங்கள் பாட்டன் சொத்து அப்படின்னு அண்ணா துரியோதனா நாட்டை கொடு அப்படின்னு கேட்டோம்.
அதேதாங்க. ஆ. ஆஹா. கொடி. ஆ.
படுபாவி துரியோதனன் பாண்டவர்களே நாடு கொடுக்க முடியாது அப்படி என்று காட்டை காண்பித்தான்.
ம். ஆஹா. ஆ. பாரியா.
தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுன பெருமான் காட்டை அழித்து நாடாக மாற்றி நல்ல முறையோடு அன்னாரை சிம்மாசனத்தில் அமைத்து வைத்து நல்ல முறையோடு ஆழ்ந்து வந்தோம்.
ஓஹோ. ஆ. அமைச்சு. குறைபாடு இல்லை.
எங்க இந்திராபுரி பட்டினம்.
ஆ. இல்லை இல்லை.
அப்படி இருக்கும்போது நாரதர் வந்தார்.
ஓஹோ. ஆ.
அவர் வார்த்தை கேட்டு யாரும் செய்யத்தகாது ராஜ துயர் யாரும் செய்தோம்.
கேட்டு. ஆ. ஆமா.
அப்பேற்பட்ட ராஜசூய யாகத்திற்கு பொன்பொருள் கொண்டு வர வேண்டும், அரசர்களால் அவர் வர வேண்டும் அப்படி என்று எங்கே சென்றோம்?
பாவி செய்து. ஆ ஓஹோ. ஆ என்று எங்கே?
மகத தேசம்.
ஆ ஓஹோ.
மகத தேசத்திற்கு யார் சென்றோம்?
ஆ ஆ ஆமாம் நாராயணன்.
நானும் என் மாமனாக விளங்கக்கூடிய நமோ நாராயணன், இளைய தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுன பெருமான், மூவரும் பிராமண உருவோடு சென்று அந்த மகத தேசத்தை ஆளக்கூடிய சராசந்தனை வதைத்தோம்.
ஆ மூணு பேரும் என்று. ஓஹோ. ஆ அழைத்து.
வதைத்து முன்னூற்றி அறுபது அரசர்களை விடுவித்து நல்ல முறையோடு ராஜசூய யாகத்தை செய்தோம்.
ஆ ஓ ஜெயமடித்து ஒரு பாடு இல்லை.
இதில் செய்தோமே, வந்தானே படுபாவி, வந்தமா சாத்தமா கவனமா இருக்கணும்.
ஆ யாரு? ஓஹோ. பார்த்தமா போனமா இருக்கணும்.
அந்த நேரத்திலே அவன் என்ன செய்தான்?
ஆ எப்படியா?
எப்படியே நடந்து வரும் நேரத்திலே அவனுடைய முடியாகப்பட்டது வாயுப்படை அடித்து கீழே விழுந்தான்.
ஆஹா. ஆ அடிச்சு விழுந்தது.
அந்த நேரத்திலே நானும் என் தேவியாக விளங்கக்கூடிய திரௌபதா தேவியும் கைகட்டி அழைத்தோம்.
ஆ ஓஹோ. தெரியும். ஆஹா.
தந்தைக்கு நான் சிறை கொடு, இவனுக்கு என்ன மதிகுருடா அப்படி கேட்கவும் கோபம் கொண்ட துரியோதனன் அவன் ஒரு மாலையை ஏற்படுத்தினான்.
வேண்டா மதிப்புள்ளா. ஆ சரியான. ஆஹா.
ஐவர் ராஜாக்களை வரவழைத்தான்.
வரவைத்தான்.
சூது சொக்கட்டான் ஆடி ஐவர் ராஜாக்களின் நாடு நகரம் உப்பு தட்டி வரவாடு அனைத்தையும் பறித்தான்.
ஆ கொண்டு வந்தான்.
அனைத்தையும் பறித்து அது மட்டுமா செய்தான்?
கொண்டு. ஓஹோ.
அட படுபாவி, அட சண்டாளா, யாரடா செய்வாங்க?
ஆ ஆ எப்படிங்க?
எப்படியே ஐவர் ராஜாக்களின் தேவியாக விளங்கக்கூடிய திரௌபதா தேவியை வைத்து சூதாட்டம் ஆட அழைத்தான்.
ஆ தேவியாய். ஆடப்பாவி.
அவன் கூப்பிட்டது தப்புனா எங்கள் அண்ணன் ஆடியதும் தப்பு தான்.
ஆ அதுவும் தவறு தான், தவறு தான்.
ஆமா, நான் அதை வந்து இல்லைன்னு சொல்லல.
அது ரைட்டுங்க.
அவன் அழைத்தது தவறுனா இவர் ஆடியதும் தப்பு தான்.
ஆமாம் தவறு.
ஆனால் விதியை வெல்ல வேந்தரால முடியாது.
அது உண்மை.
ஆமா, அது போலவே விதிவசத்தாலே அன்னாராகப்பட்டவர் அன்றைய தினத்திலே எங்கள் ஐவர் ராஜாவின் தேவியா விளங்கக்கூடிய பட்டாபிஷேக பத்தினி அந்த அம்மனை வைத்து சூதாட்டத்திலே தோற்றார்.
ஆமாம். ஆ ஓஹோ. சூதாச்சாரி. ஆ ஆ பத்தினி. ஆமாம் மெய்தாங்க.
தோற்றவர்களுக்கு அந்த படுபாவி என்ன செய்தான்?
ஓஹோ. ஆ எப்படி?
தம்பியா விலகக்கூடிய துச்சாதனன் அழைத்தான்.
ஆ சரி.
தம்பி துச்சாதனா, அந்த திரௌபதா தேவியின் துயிலை கலை, துயிலை கலை மட்டும் சொல்லல, துயிலை கலைத்து என் வலது துடையிலே அமரச் செய் அப்படின்னு சொல்றான்.
ஓஹோ. தேவியை. ஆ சரி. ஆ அடுத்து. அடப்பாவி, எப்படி இருக்குது?
என்ன செய்வது?
எப்படி இருக்குது கதை?
அது போலவே துச்சாதனன் ஓடி வந்தான்.
ஆ ஆமாம்.
திரௌபதா தேவியின் துயிலை கலந்தான். முடியாமல் கை சோர்ந்து மெய் சோர்ந்து விழுந்து விட்டான்.
ஓஹோ. கை சொல்லு. ஆ ஆமாம்.
அன்றைய நேரத்திலே தேவியா விலகக்கூடிய பாஞ்சாலி அவள் ஒரு ஆட்டம் ஆடி ஆள் அடிமை மீட்டார்.
ஆ நீங்கள்.
மீட்ட உடனே சகுனியின் வார்த்தை கேட்டு துரியோதனன் கரார் நியமிக்கிறான்.
ஓஹோ. கேட்டு. ஆ எப்படி எப்படி எப்படி?
என்ன கரார்? பன்னிரண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அக்கியாத வாசம்.
வனவாசம் அழைத்து வந்தால் ஆ நாடு தாண்டா.
பாண்டவர்களே நீங்கள் கழித்து வந்தால் உங்களுக்கு நாடு.
சரி.
அப்படி பதிமூன்றாவது வாசம் அக்கியாத வாசம்.
ஆஹா. ஆ ஆமாம்.
அன்ற நாள் அந்த ஒரு வருஷத்துல இவர்கள் தான் பாண்டவர்கள் அப்படின்னு தெரிந்தால் மீண்டும் பன்னிரண்டு ஆண்டு ஓராண்டு அக்கியாத வாசம் அப்படின்னு சொன்னான்.
ஓஹோ. இருந்தால். ஆ வாசம். ஆ ஆஹா.
அதன் பிரகாரமே நல்ல முறையோடு வனத்திலே கஷ்டப்பட்டு, ஏண்டா நாங்க தான் கஷ்டப்படுறோம், ஏன்னா நாங்கள் பிறந்ததே கானகத்துல, காடு என்பது எங்களுக்கு கஷ்டம் கிடையாது.
ஆ ஆமாம். ஆமாம். காடு. ஆமாம்.
ஆனால் எங்களை கட்டி வந்தாலே தேவி, ஐவர் ராஜாக்களுக்கும் அழியாத பத்தினி அந்த திரௌபதா தாரி பிறந்ததிலிருந்து எப்படி கை பிடிக்கத்தாதி கால் பிடிக்கத்தாதி அப்படின்னு வாழ்ந்தவங்க.
ஆஹா. தேவி. ஆமாங்க. பத்தினி. ஆ ஆமாம். ஓஹோ. ஆதி. ஆமாம். ஓஹோ. மெய்தாங்க.
ஆனால் நாங்கள் செய்த தவறால எங்க அண்ணன் அன்று சூதாட்டத்தில் தோற்ற ஒரே ஒரு காரணத்தால அந்த அம்மா கானகத்திலே எங்களோடு பன்னிரண்டு ஆண்டு கஷ்டத்தை போட்டாங்க.
ஆ ஆமாம். ஆ காரணம். ஆ ஓஹோ. ஆ மைதாங்க மைதாங்க பாவம்.
என்ன பண்றது?
ஆமா.
ஏன்னா ஒரு கணவன் தவறு செய்தா அதுல மனைவிக்கும் பங்கு உண்டு.
ஆ ஆஹா உண்மைதான்.
அது போலவே எதிர்த்து ஒரு வார்த்தை, உன்னாலதான் இது நடந்தது ஒரு வார்த்தை பேசல.
ஆ கேட்கல அப்படின்னு கேட்டாங்களா? இல்லை.
ஏன்னா யார் இவர், நம் கணவராச்சு அப்படி என்று நல்ல முறையோடு பன்னிரண்டு ஆண்டு கானகத்திலே காலத்தை கழித்தோம்.
ம் ம் ஆமாம். என்று. ஓஹோ. ஆ மெய்தான். ஆ ஓஹோ.
அப்படி காலத்தை கழிக்கும் போது எத்தனையோ அரக்கர்கள், ஆமா கானகத்துல சிங்கம் புலி கரடி என்று சொல்லக்கூடிய மிருகங்கள் ஒரு பக்கம், மிருகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அரக்கர்கள் ஒரு பக்கம்.
மெய்தாங்க. ஆ ஆஹா. எல்லோரும் இருக்குது. ஆமாம். இருந்தாலும் ஒரு பக்கம்.
எத்தனையோ அரக்கர்களை கடந்து நல்ல முறையோடு எப்படி எங்கள் தேவியா விளங்கக்கூடிய திரௌபதா தேவியை சடாசூரன் என்று ஒருவன், யாரு சடாசூரன், அந்த சூரனாகப்பட்டவன் தேவியின் மீது இச்சை கொள்ளவும் வேண்டா, ஐவர் ராஜாக்களுக்கும் தேவி, எப்படி எங்கள் ஐவருக்கும் மனைவி, பேரு மட்டும்தான் ஐவருக்கும் மனைவி.
ஆ ஓஹோ. ஆ ஆமாம். ஓஹோ. ஆ ஆ ஆமாம். ஓஹோ. ஆ ஆமாம். ஆ ஆமாம். மெய்தாங்க.
ஆனால் எங்களுடைய சுண்டு விரல் கூட அந்த அம்மா மேல பட்டது கிடையாது.
அவங்க மேலே படுது கிடையாது.
ஆனால் அந்த சடாசூரன் அப்பேற்பட்ட அம்மாவை அவர் பார்த்து என்ன செய்தான்?
ஆ ஓஹோ. ஆ ஆ
மோகம் கொண்டு இச்சை கொண்டான்.
ஓஹோ.
அப்பேற்பட்டு அந்த அம்மா மீது ஆசைப்பட்டதால் அந்த சடாசூரனை மடித்து விட்டோம்.
ஆ ஆ முடிச்சோம்.
ஆமா, அது மட்டும் கிடையாது.
ஓ ஓஹோ.
எப்படி மதகரி ராட்சன், தூண்டிமுன் ராட்சதன் அப்படி சொல்லக்கூடிய எத்தனையோ ராட்சதர்கள் இருக்குது.
ஆ ஆமாம். ஆ ஓஹோ. ஆக்கர்கள். ஓஹோ.
இவனால இதெல்லாம் ஏன் சொல்றேன், இன்றைய தினத்தில் என்ன நடக்கிறது?
ஆ ஏன்? ஆமாம். யுத்தம்.
யுத்தம் நடக்குது.
ஆ என்ன?
காரணம் என்ன? பதிமூன்று ஆண்டு கழித்து நாட்டிற்கு சென்றோம்.
மெய்தான் மெய்தான்.
நல்ல முறையோடு எங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை கொடு கேட்டோம், கொடு என்று கேட்டோம்.
ஆ கொடு. ஆமாம்.
அதற்கு நாடு கொடுக்க முடியாது அப்படி என்று மறுத்ததாக சஞ்சய் முனிவர் அழைத்தான்.
ஓஹோ. ஆ ஆமாம். மெய்தான்.
அடடா, என்னடா இது, நீ சொன்னபடிதான் நாங்க போனோம்.
ஆ ஓஹோ. கண்டிப்பா.
பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அக்கியாதவாசம் கழித்து வந்தால் நாடு தரேன்னு சொன்னது நீ.
ஆமாம். ஆ நீ.
நாங்கள் கழித்து வந்தோம், நாடு கேட்டோம், கொடுக்காதது யார் தப்பு?
ஓஹோ. ஆ ஆமாம். உன் தப்பு, உன் தப்பு தான், உன் தப்பு தான்.
யார் தப்பு? யார் தப்புடா? அந்த துரியோதனன் தப்பு.
ஆ
ஆனால் சொன்ன வார்த்தை தவறியவன் அந்த துரியோதனன் நாடு கொடுக்க முடியாது என்று சொன்னான்.
ஆமாம். துரியோதனன் சொன்னான்.
எங்கள் குலதெய்வமாக விளங்கக்கூடிய நமோ நாராயணன் எங்கள் மாமன் பகவான் அவர் அழைத்து, மாமா துரியோதனன் நிச்சயப்பட்ட காரியத்தை செய்து விட்டான், எங்களுக்கு நாடு தர முடியாதுன்னு சொல்லிட்டான் மாமா அப்படி என்று சொல்லவும் நான் சென்று கேட்கிறேன்.
ஓஹோ. ஆ சரி. ஓஹோ. செய்தான். ஆ ஆமாம். ஆ ஓஹோ.
அந்த துரியோதனனிடம் பாண்டவருக்குரிய நாட்டை கேட்கிறேன், அப்படி இல்லை என்றால் சண்டைக்கு நாள் போட்டு வர்றேன் அப்படின்னு எங்க அண்ணன் கிட்ட சொல்றாரு.
ஓடி என்றால் ஆ ஓஹோ. ஆமாம்.
அந்த நேரத்துல எங்க அண்ணன் என்ன சொல்றாரு, சண்டைலாம் வேணாம் மாமா, எங்களுக்கு நாடு தந்தா பார்ப்போம், இல்லைன்னா நாங்க காட்டுக்கே போறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
எப்படிங்க? வேண்டாம். ஆ ஆமாம். காட்டுக்கே போகிறோம். ஓஹோ.
ஆனால் நாங்கள் நால்வரும் என்ன சொல்றோம், எங்கள் தேவி திரௌபதா தேவி ஐவரும் நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு நாடு வேண்டாம், சண்டை தான் வேண்டும்.
எப்படிங்க? ஆ ஆ வேலை. ஆமாம்.
எப்படி நாடு வேணாம், சண்டை தான் வேணும்.
ஏ அதுதான் வேணும்.
காரணம் என்ன?
காரணம்
அப்பேற்பட்ட அம்மன் திரௌபதா தேவியை துயிலை கலைந்தானே படுபாவி துச்சாதனன்.
தேவை துரியோதனன்.
அன்றைய தினத்திலே நாங்கள் எழுந்து ஆளுக்கு ஒருவர் சபதம் இட்டோம்.
ஆ சபதம் தவிர.
எங்க அண்ணன் தருமர் மட்டும்தான் அன்னைக்கும் பொறுமையா இருந்தாரு, சபதம் விடாம.
ஓஹோ. ஆ தவிர்த்து.
அவரை தவிர்த்து நான்கு தம்பிமாரும் ஏழா விலகக்கூடிய திரௌபதா தேவியும் ஐவருமே சபதமிட்டோம்.
ஆ திரௌபதியும். ஆமாம். மெய்தாங்க. ஓஹோ.
அப்பொழுது இந்த வீமசேனன் நான் என்ன சபதமிட்டேன்?
ஆ எப்படிங்க?
கொக்குமலை கிடுகிறன்ன கொக்கரத்தி வீமசேனன் நாளை படுகளத்தில் லட்சம் தொண்ணூத்தி ஒன்பது பஞ்சமா பாதகரை நான் ஒருவனே கொள்வேன்.
ஆ காய்கறி கொள்வேன்.
அப்படியே கொக்குமலை கிடுகிடன்ன கொக்கரத்தி வீமசேனன் நாளை படுகளத்தில் லக்கம் தொண்ணூத்தி ஒன்பது பஞ்சமா பாதகரை எப்படி
ஆ ஆமாம். ஆ கொள்வேன்.
ஆ ஆ ஓ, தொண்ணூற்றி ஒம்பது பேர்.
படுகளத்துல அவன் வருகிறான் பாரு, துரியோதன கூட்டம் கௌரவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேரு நூறு பேர் என்றான் பாரு.
ஆ, எனக்கு ஒரு சந்தேகம், தொண்ணூற்றி ஒம்பது பேர் கொலை பண்ணுறீங்க, இன்னும் ஒரு ஆள் நூறு பேர் ஆச்சு கணக்கு.
ம் அது யார் கேக்குறேன்னா, அன்றைய தினத்துல அந்த அம்மனாக விளங்கக்கூடிய திரௌபதா தேவி துயிலை களையும் போது நாங்கள் கட்டிய கணவர்கள் நாங்களே பேச முடியாமல் வாய் உதைத்து மழையில் நனைந்த செம்மறி ஆடு எப்படி தலை குனிந்திருக்குமோ அது போல இருந்தோம்.
காரணம்? ஆ ஓஹோ. ஆ ம் வாய் திறக்கல மைதாங்க, ஊமையாக இருந்தீங்க. ஆ ஊமைதான். ஓஹோ.
காரணம், நாங்கள் தோற்றவர்கள், எதிர்த்து பேச முடியாமல் அமைதியாக இருந்தோம்.
ஆ ஆமாம், முடியல. ம் ஆ ஓஹோ.
ஆனால் அதே கௌரவ கூட்டத்திலே பிறந்தவன் யார்?
ஆ ஆ விகடன்.
அவன் என் தம்பி யாரு? விகர்ணன்.
ஆ எழுந்து.
அன்றைய தினத்திலே எழுந்து வந்து, அடே படுபாவி, அடே துரோகி, நீ எல்லாம் எனக்கு அண்ணனா அப்படி என்று அந்த துரியோதனனையும் அந்த துச்சாதனையும் எதிர்த்து பேசியவன் அவன் ஒருவனே.
ஓஹோ. ஆ ரோகி அண்ணனா. ஓஹோ. ஆ ஆமாம், மெய்தாங்க மெய்தாங்க.
ராஜ ராஜாக்கள் இருந்தார்கள், தாத்தனாக விளங்கக்கூடிய பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, எத்தனையோ பெரியவர்கள் இருந்தார்கள்.
அப்படியே. ஆ ஆமாம், இருந்தாலும் கேட்கல.
பெரிய மனுஷன் ஒருத்தவங்களும் கேட்கல. காரணம், துரியோதனுடைய கட்டளை, கட்டிய கணவர் நாங்களும் கேட்கல, நாங்களும் கேட்கல அந்த துரியோதனுடைய வார்த்தைக்கு பயந்து.
ம் ஆமாம், நீங்களும் கேட்கல. ஆ ஓஹோ.
ஆனால் யாரையும் எதிர்த்து பார்க்காமல் பயப்படாமல் அந்த சிறியவனாக இருக்கக்கூடிய எனது தம்பி அந்த விகர்ணன் எழுந்தான் பாரு.
ஆ ஆமாம். ஆ தம்பி. ஆ ஓஹோ.
அந்த விகர்ணன் எழுந்து, நீங்களா நல்ல கதிக்காடா போவீங்க, ஏண்டா அண்ணினா யாரு, அம்மாவுக்கு சமம், அப்பேற்பட்ட தாயை கொண்டு வந்து நம்ம அம்மா இருக்காங்களே காந்தாரி, அம்மாவோட புடவை அவுப்பீங்களாடா அப்படின்னு அந்த நேரத்திலே அவன் கேட்டான் பாரு.
அதானே. ஆஹா. ஆ ஆறு. ஆ ஓஹோ. ஆ அவுப்பணியாடா. ஆ ஆமாங்க.
அவனால் அவன் ஒருவனை தவிர்த்து மற்ற இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது பஞ்சமா பாதர்களையும் நான் ஒருவனே கொள்வேன்.
ஓஹோ. தவிர்த்து தொண்ணூற்றி ஒன்பது பேர். ஓஹோ. சொல்லிட்டு.
அதுவரை என் கரத்தினால் ஜலம் பூசியேன், என் கரத்தினால் ஜலம் பூசியேன்.
ஆ ஆ சரிங்க, தண்ணி தாகம் எடுக்குது.
இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரை சாவடிக்கிறவர்களும் என் கையால நான் தண்ணி மொண்டு குடிக்க மாட்டேன்.
ஆமாம், எப்படி தான் குடிப்பீங்க தண்ணி?
அப்படியே ஒரு வேளை எனக்கு தாகம் என்று ஏற்பட்டால் தடாகம் என்று சொல்லக்கூடிய குளக்கரை ஏரிக்கரை எங்கேயா போகுது, என் கையில் இருக்க கதையால் ஒரே அடி தண்ணியை ஓங்கி அடித்தால் தண்ணி மேல போவோம்.
ஆ தண்ணி ஏற்பட்டால் என்று. ஓஹோ. அடுத்தடி அடுத்தடி. ஆ ஆமாம், ஆமாங்க, இப்படிதான் அடிக்கிறீங்க.
ஆன்னு வாயை திறந்து அப்படிதான் குடிப்பேன். என் கையால நான் என்ன பண்ண மாட்டேன், ஜலம் பூசிக்க மாட்டேன்.
ஆஹா. ஆ ஆமாம்.
அதனால் சண்டை ஏற்பட்டது.
ஓஹோ.
நல்ல முறையோடு என் மகனாக விளங்கக்கூடிய அரவானை பலி கொடுத்தோம்.
ஆமாம். ஐயோ.
மகனை பலி கொடுக்க கூடாதான், ஆனால் நாங்க பலி கொடுக்கலன்னா அந்த துரியோதனை பலி கொடுத்திருப்பான்.
ஆமாம். ஆஹா. ஆ வெளியே கொடுத்துருப்பான்.
நல்ல முறையோடு மகனை பலி கொடுத்து இன்றைய தினத்திலே சண்டை துவங்கி எத்தனையோ நாள், எட்டாவது நாள், முதல் நாளிலே எங்களுக்கு ஜெயம் வந்துருச்சு.
ஆ ஆமாம். எட்டாம் நாள். ஆ ஓஹோ.
ஆமா, அப்பேற்பட்ட துரியோதனன் என்று சொல்லக்கூடியவன் கரத்தில் இருக்கக்கூடிய அம்புகளை எடுத்து தடைகளையாக தொடுத்து அத்தனையும் அடித்துக் கொண்டே இருக்கிறான்.
ஆ ஆமாம். ஓஹோ. ஆ
பார்த்தார்கள் துரியோதன கூட்டங்கள், ஏது ஏது இவன் ஒருவனே இந்த முதல் நாளிலே சண்டையை முடித்திருவான் அப்படி என்று என்ன செய்தார்கள்?
ஓஹோ. இவனை விட்டா. ஆமாம். என்று எப்படிங்க?
உனக்கு விற்போர் தெரியுமா, இல்லது மற்போர் தெரியுமா அப்படி கேட்கவும் இளம் கன்று பயம் அறியாதது.
தெரியுமா தெரியுமா? கேட்கும். ஓஹோ.
அதனால் விற்போர் என்ன, எனக்கு மற்போர் கூட தெரியும், எந்த போரா இருந்தாலும் தெரியும் அப்படி என்று அவன் சொல்லவும், அப்படின்னா மற்போருக்கு வா, வில்ல கீழே வச்சுட்டு மல்லு சண்டைக்கு வா அப்படி சொல்லவும் அவன் வில்ல கீழே வச்சுட்டு இறங்க நேரத்துல தடைகளை கொடுத்து அதர்ம யுத்தம் சண்டை தொடங்கிய முதல் நாள் அதர்ம யுத்தம் செய்து வெற்றி கண்டார்கள்.
ஆ தெரியும்டா. ஓஹோ. ஆ ஆமாம். வச்சுட்டு அப்படின்னு வரும்போது. ஓஹோ. ஆ ஆ ஆ சரி. ஆமாம்.
அது மட்டும் கிடையாது, என் கரத்திலே இருக்கக்கூடிய கதை கொண்டு யார் கிடைக்கிறார்களோ அதிவேகமாக அடித்து அப்படியே ஒரு ஒரு நாளா துரியோதன தம்பி மாறு எத்தனை பேர் சண்டைக்கு வரானோ ஒரு ஆளை விடுறது கிடையாது.
ஓஹோ. ம் ஆ ஆ எப்படி சரிதாங்க? தெரியுமா போய் போயிட்டே அதாங்க சரி.
என் கையில எவன் கிடைக்கிறானோ ஒரே அடி, அப்படியே ஒரே அடி அடிச்சு என் பகையை பூரா தீர்த்துனே வரேன்.
அவ்வளோ தீர்த்துங்க போகட்டும். ஓஹோ. ஆ ஆமா.
இன்றைய தினத்தில் நடக்கக்கூடியது எட்டாவது நாள் சண்டை.
சரி. ஓஹோ. சண்டை.
இன்றைய தினத்தில் என்ன செய்யணும், யார் சண்டைக்கு போகணும் அப்படின்னு ஒன்றும் தெரியல.
ஆ ஆ ஆமா. இல்லை. ஓஹோ.
எங்கள் மாமா விளங்கக்கூடிய எங்க மாமனை பார்க்கணும்.
ஆ ஆமா.
மாமா மட்டும் கிடையாது, நாங்கள் ஐவர் ராஜாக்கள் இல்லை, தம்பியா விளங்கக்கூடிய ஆனாலாகன் அவன் என்ன பண்ற வில்லாளி, அப்பேற்பட்ட வில்லாளியா விளங்கக்கூடிய அர்ஜுன பெருமான் அவன் ஒரு புறம் சண்டைக்கு போவான், நாங்க ஒரு பக்கம் போவோம்.
ஆ ஓஹோ. அழகன். ஆ வீரன். ஆ ஓஹோ. ஆ ம்.
தம்பியா விளங்கக்கூடிய நகுல சகாதேவன் அனைவருமே நான்கு திசைகள் சண்டைக்கு போவது பழக்கம்.
அவங்க ஒரு பக்கம் போவாங்க. ஆஹா.
அந்த தினத்தில் மாமாவை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், என்ன செய்யணும், சண்டைக்கு போகணும்.
ஆ ஆமா. ஆ எப்படிங்க கிளம்புங்க?
பத்து நாள் சண்டை, பதினெட்டு நாள் சண்டை.
மெய்தான். ஆஹா.
அப்படி சண்டையில என் கைக்கு எவன் கிடைச்சாலும் சரி விட மாட்டேன்.
ஆ கிடைச்சாலும் சரி. ஆ ஏன்?
ஏன் இந்த நூறு பேரை நான் சாகப்படுற வரையும் விடவே மாட்டேன்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அதனால் இன்னைக்கு சண்டைக்கு போனோம்.
ஆஹா. ஆ கிளம்புங்க.
போலாமா? ஓடியா.
ஆ.
கண்டு கண்டபடியே கண்கலங்கியது. ஆறாமணி மாலையாடுது, ஆறாமணி மாலையாடுது, சந்தனத்தோடு நண்டு போட்டுடு. ஆறாமணி.